நேற்று விஜய் மாநாடு நடத்தியிருக்காரு.
நான் வந்திருக்கிறது வந்து இன்றைக்கி வந்து எங்களை பூத் கமிட்டி மீட்டிங்காக வந்திருக்கேன். விஜய் மாநாடை பற்றி இன்னொரு நாளைக்கு நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு நிகழ்வு இருக்குது. அன்றைக்கி அதை வந்து விழாவரியாக அவர் பேசுறதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அங்கே வச்சு பேசலான் இருக்கேன். நான்
பாஜக விமர்சனம் பண்ணி
ஆமாம், அது ஃபாசிசம் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஃபாசிசம்னு முதல்ல அவருக்கு என்னென்னு தெரியுமான்னு தெரியல. இதை பற்றி விழாவரியாக நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். அதனால் I don't want to make it short. அவர் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் நடுநடுவில் கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா
இருந்தாலும் அவர் உங்களை மாதிரி ஒரு நடிகர் நடிகராக வந்து அரசியலுக்கு வராரு.
நடிகர் அரசியல் வருது நான் வரவேற்கிறேன். எவ்ரிபடி, not only நடிகர், anybody can come to politics. அதை நான் சொல்லியிருக்கோம். நீ அந்த நைன்டீன் நைன்டி சிக்ஸில் சரத்குமார் அரசியல் பயணத்தை பார்த்துருந்தீங்கன்னா எல்லாரும் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் அரசியல் வரணும்னு சொல்கிறது தான். நான் அரசியல் வந்த பிறகு அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்னை பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேசுகிறோம். He doesn't have the right to call Mister Prime Minister சொல்கிற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்துடல. சாரி, பட்டுமா? நன்றி நன்றி.
சார் சார் திமுக பேச்சாளர்கள் வந்து திமுக பேச்சாளர் தொடர்ந்து வந்து பெண்களை வந்து தரக்குறைவா பேசுனாங்க.
சார், கொள்கை எதிர் கண்டென்ட் கிடைக்கும்.
தரக்குறைவாக பேச ஆல்ரெடி வந்து அது மறுபடியும் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். மறுபடியும் அழுத்தமாக சொல்லி இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்.